Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். கைவிரித்த பிஜேபி கலங்கி நிற்கிறார் sengottayan. டெல்லிக்கு போயிட்டு ஹரித்வாரில் மன நிம்மதிக்காக ஓய்வெடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நேராக அமித்ஷா வீட்டில் போயிட்டு மன நிம்மதியை தேடி இருக்கார். ஆனால் அங்கேயும் அவருக்கு மன நிம்மதி கிடைக்கல. உங்களை நம்பி இப்படிலாம் நான் பேசிட்டு நீங்கள் பேச சொன்னது தானே பேசினேன், இபிஎஸ் இப்படி செய்துவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கலையேண்டு கலங்கி நிற்கிறாரு sengottayan அப்படிங்கிற செய்தி தான் பரவலாக பேசப்படுது. டெல்லியில் sengottayan கலங்கி நிற்கிற அதே நேரம் sengottayan மனதின் குரல் மான் கி பாத்தா பேசுகிறப்ப அவர் கூட நின்ற அந்த ரத்தத்தின் ரத்தம்லாம் இப்போ ஐயோ எங்களுக்கு அவர் இப்படி பேசுவார்னு தெரியாமல் போய் நின்றுட்டோம் சாமி, மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி edappadi palanisami அவர்கள் வீட்டுக்கு படையெடுக்கிறதா ஒரு செய்தியும் வருது. இப்படி பல செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் sengottayan அவர்கள் கடந்த 5ஆம் தேதி மன் கி பாத் modi அவர்களுடைய பாணியில் மன் கி பாத் மனிதன் குரலாக பேச போகிறேன், என் மனசில் நினைக்கிறதெல்லாம் பேச போகிறேன் அப்படின்றாரு. என்னதான் பேச போகிறாருன்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் அவர் ஏதோ கழகத்துக்கு நல்ல விஷயத்தான் தான் பேசுவாருண்டு என்ன பேசுவாருன்னு தெரியாமல் சிலர் கூட்டமாக அவர் பக்கத்துலேயும் வந்து நின்றாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் பேசிய sengottayan எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், எல்லாரும் ஒன்று சேரணும், அப்போ தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி பேசினார். அப்படி பேசுனதெல்லாம் தப்பு இல்லை. ஒரு கெடு வச்சார். 10 நாள் டைம் தர்றேன், அந்த செப்டம்பர் 15க்குள்ளே நீங்கள் இதை முடிவெடுக்கலைன்னா வேறு மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் பாணியில் பேசியது தான் sengottayanukku இப்போ ஆப்பு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதை கேட்ட edappadi palanisami அவர்கள் கொஞ்சம் கூட அதற்கு அதிர்ச்சி அடையாமல் முக்கியமாக ஒரு 7 முன்னாள் அமைச்சர்களை அழைச்சி ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு உடனடியாக sengottayanுடைய பொறுப்புகளை பதவிகளை பறித்து ஒரு அறிக்கை விட்டுட்டார். மாவட்ட செயலாளர் போன்ற முக்கிய பதவியும் பறிக்கப்பட்ட உடனே கதிகி இறங்கி போன sengottayan அடுத்து என்ன செய்கிறதுன்னு புரியலை. உடனே டெல்லிக்கு புறப்பட்டார். டெல்லிக்கு புறப்படுறப்ப அவர் அந்த நிருபர்கள்ட்ட சொன்னது, ஹரித்வார் ஆன்மீக பயணத்துக்காகத்தான் டெல்லி போகிறேன், பாஜக தலைவர்களை சந்திக்க திட்டம் இல்லை ஏன்னா விமான நிலையத்தில் sengottayan சொன்னார். மறுபடியும் நான் அங்கே ராமனை சந்திக்க போகிறேன்னு சொன்னார். இப்போ பலரும் கேட்குறாங்க, ஹரித்வார் ஆன்மீக பயணம்னு போயிட்டு அமித்ஷாவை சந்திக்க போயிருக்கீங்க, ராமனை சந்திக்க போகிறேன்னு சீதாராமன் அவர்களை சந்திக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு செய்தியை பேசி வர்றாங்க. ஆக எப்படியோ edappadi palanisami அவர்கள் தான் டெல்லிக்கு ஏற்கனவே போகிறப்ப தலைமை நிலைய கதவு ஜன்னல் பெயிண்ட் அடித்ததெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு எப்படி அமித்ஷா வீட்டுக்கு போனாரோ அதே பாணியில் தான் இப்போ sengottayan அவர்களும் நான் அமைதிக்காக ஆன்மீக பயணமாக ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு நேராக அமித்ஷா வீட்டுக்கு பயணம் போயிருக்கிறாரு. அங்கே அமித்ஷாட்ட போயிட்டு, அமித்ஷாஜி அமித்ஷாஜி, நீங்கள் பேச சொன்னதை தானே பேசினேன், இப்படி ரியாக்ஷன் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அடுத்த யோசனை கேட்க அமித்ஷா அவர்களும் உன் பவர் அவ்வளோதான், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கை விரிச்சதாகவும் சில அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வருது. இப்படி பாஜக பேச்சை கேட்டு தான் ஏற்கனவே பலரும் வீணாக போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு இருந்தும் கெட்டு போயிட்டிய ராசா அப்படின்னு சொல்லி sengottayan கூடவே போன ஒரு ரெண்டு ஆளுகளும் செங்கோட்டையனுக்கு கடுப்பு ஏற்றுனதாக சொல்கிறாங்க. இதே மாதிரி தானே ஓபிஎஸ் அவர்களும் அமித்ஷா சொல்கிறதையெல்லாம் செஞ்சார், கடைசியில் ஓபிஎஸ்ஸை ஓரம் கட்டிட்டாங்களா இல்லையா, அந்த நிலைமைக்கு உங்களையும் கொண்டாந்து விட்டுட்டாங்களே. ஓபிஎஸ் அவர்களுக்காவது தென் மாவட்டங்களில் சில அவங்களுடைய சமுதாய ஆதரவு இருந்துச்சு, இப்போ உங்களுக்கு அந்த கொங்கு மாவட்டத்தில் சமுதாய ஆதரவு கூட இல்லையே, உங்களை வந்து ஒன்றும் இல்லாத ஆளாக ஆக்கி விட்டுட்டாரே இந்த அமித்ஷான்னு சொல்லி ரொம்ப பேர் செங்கோட்டையனுக்கு உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. இருந்தாலும் அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள ஒரு சில முக்கியமான நபர்கள் கூட இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, சேலத்தில் வந்த edappadi palanisami அவர்களை சந்தித்து, ஐயா சாமி, நாங்கள் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போனோம், 5ஆம் தேதி வந்து sengottayan வந்து ஏதோ பேச போகிறாருன்னாங்க, நம்ம கட்சிக்காரர் தானே அதிமுகக்காரர் தானேன்னு நம்பி போனோம், ஆனால் அங்கே அவர் பேசுனதெல்லாம் நல்லா தான் பேசினார், கடைசியில் இபிஎஸ்க்கு எதிராக பேசுகிறாருங்கிறது அந்த 10 நாள் கெடு விதித்தது தான் நாங்களாக புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. ஐயோ வந்துட்டோமே என்ன பண்ணுறதுன்னு பாதியில் கலட்ட மனசு இல்லாமல் அதை ஒரு ஒரு மோசமான உள் மனதோட வருத்தத்தோடு தான் நாங்கள் நின்றோம். ஆனால் நாங்கள்லாம் sengottayan ஆள் இல்லை சாமி, எப்போவுமே உங்கள் எடப்பாடி ஆள் தான் சாமின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டதாகவும் வரிசையாக நின்று ஒருத்தரும் ஒருத்தர் தங்களை வந்து நாங்கள் வந்து உங்கள் விசுவாசி தான் உறுதிப்படுத்தி எடப்பாடி அவர்கள்ட்ட தங்களை வந்து ஒரு சாசனம் கொடுத்ததாகவும் செய்திகள் பரவி வருது. இதையெல்லாம் டெல்லியிலேருந்து கேள்விப்பட்ட sengottayan வந்து அடுத்து நம்ம என்ன தான் செய்ய போகிறது, பாஜகவுடைய சொல்ல கேட்டு நம்ம இப்படி பாழாக போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு கலக்கத்தில் இருக்கிறதாகவும் செய்தி வருது.
இந்த நிலைமையில தான் பிஜேபி நினைக்கிறதெல்லாம் செய்ய முயன்ற sengottayan உக்கு பின்னடைவுங்கிறது உறுதியாயிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் அடுத்த கட்டமாக ஏற்கனவே அந்த பாஜகவுக்கு எதிர்த்தரப்பாக கருத்துக்களை சொல்லி வரக்கூடிய ஒரு சிலரோடு சேர்ந்து டிடிவி அவர்களும் பாஜக அணியிலேருந்து வெளியே வந்ததாக அறிவிச்சிருக்கிறாரு. அதே போல் ஓபிஎஸ் அவர்களும் பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததாக அறிவிச்சிருக்கிறாரு. அவர்களை போலவே நாமும் இனிமேல் பாஜக பேச்சை நம்ம எதுவும் கேட்கறது இல்லைன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு இவர்களோடு சேர்ந்து என்டிஏக்கு எதிரான கூட்டணி அப்படிங்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கி ஏதாவது மறுபடியும் அதிமுகவுக்கு அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்கலாமா, இல்லை வேறு வழி இல்லாமல் சத்தம் இல்லாமல் போயிட்டு நாங்கள் செய்ததெல்லாம் தவறு, நீங்கள் செய்கிறதெல்லாம் ஒத்துக்கிறோன்னு சொல்லி ஒன்றாயிரலாமா அப்படிங்கிற பல குழப்பமான சிந்தனையில் தான் இன்றைக்கி sengottayan இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. sengottayan அவர்கள் நினச்சாரு, இப்படி ஒரு கலக குரலை ஏற்படுத்தினோம்னா கழகத்தில் நம்மளுக்கு ஆதரவு வரும்னு நினச்சார். ஆனால் கலக குரலை ஏற்படுத்தினா உங்களை ஓரங்கட்டத்தான் செய்வாங்க, நிச்சயமாக ஆதரவு வராதுங்கிறது இப்போ போகக்கூடிய நகர்வுகளில் தெரிய வருது. இதையே பலரும் உதாரணமாக சொல்கிறாங்க. ஏற்கனவே இதே போல் பிரதான கட்சியிலேருந்து விலகின சில நபர்களையெல்லாம் வந்து ஒரு முன் உதாரணமாக சொல்லி பேசுகிறாங்க. உதாரணமாக வைகோ அவர்கள் வந்து திமுகவிலேருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தப்போ அவரோட எத்தனையோ முக்கியமான தலைவர்கள்லாம் வந்தாங்க. அப்படி வந்த தலைவர்களோட கடைசி வரைக்கும் வைகோ அவர்களோட நிற்கலை, ஒருத்த ஒருத்தலாக பிரிஞ்சு போயிட்டு கடைசியில் ஒரு சிறு கூட்டம் தான் நின்றுச்சு. ஆனால் இப்போ வெளியே வந்திருக்கிற sengottayan கூட எந்த முக்கியமான தலைவர்களோ நிர்வாகிகளோ வரல, sengottayan மட்டும்தான் தனித்த மரமாக வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் கூட இனிமேல் எந்த ஆளுகளும் நிற்க போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. வைகோ மட்டும் இல்லாமல் பலரையும் அதே போன்ற ஒரு விலகல் நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டு உதாரணமாக திருநாவுக்கரசர் அவர்களும் அந்த கட்சியை விட்டு விலகிறப்ப இதே நிலை தான் வந்துச்சு. அவரும் பாஜகவுக்கெல்லாம் போயிட்டு கடைசியாக மறுபடியும் வந்து காங்கிரஸில் தான் இருக்கிறாரு. ஆக ஒரு பெரிய கட்சியிலேருந்து விலகக்கூடதுக்கு முன்னாடி நமக்கு என்ன பலம் இருக்குன்னு ஆராயாமல் ஒரு கற்பனையான உலகத்தில் மிதந்துக்கிட்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் இப்படி தான் வெற்றி இல்லாமல் கடும் தோல்வியில் போய் முடியும். அந்த தோல்வியும் அந்த வீழ்ச்சியும் மறுபடியும் அவர்களை வந்து இழ வைக்காது, மேலும் மேலும் அரசியலில் வந்து அமைக்கிறோம், ஒன்றுமில்லாமல் ஆக்கிருங்கிற ஒரு தகவலையும் ஒரு பயத்தையும் உண்மையாக sengottayan உக்கு விசுவாசியாக இருக்கிற சில நண்பர்கள் சொன்னதை கேட்ட உடனே ஏன் இப்படி செய்தோன்று கலங்கி போய் நிற்கிறாரு sengottayan. அதனால தான் தமிழ்நாட்டை விட்டுட்டு ஏதாவது உண்மையில் அமைதி தேடி ஏதாவது ஆன்மீக பயணம் போவோமான்னு அவர் நினச்சாலும் அதை கூட செய்ய முடியாமல் மறுபடியும் அமித்ஷாட்ட போய் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க போயிருக்கிறாரு. இதே போல் ஏற்கனவே நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு சொல்லிக்கிட்டு வந்த ரஜினிகாந்த் அவர்கள் இங்கே எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவர் தன்னுடைய உடல் நல சூழ்நிலையை காமிச்சு நான் அரசியலுக்கு வரலப்பா அப்படின்னு அறிவிச்சிட்டு நிம்மதிக்காக இப்படி தான் அவர் இமயமலை சாரல்களுக்கு ஆன்மீக பயணம்னு போனார். ஆனால் ரஜினிகாந்த் போனது உண்மையான ஆன்மீக பயணம்தான். அங்கே போய் அவர் அரசியல் பேசாமல் அமித்ஷா போன்றவர்களெல்லாம் சந்திக்காமல் அமைதியாக இருந்துட்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் அப்பா நம்ம பொழைச்சிக்கிட்டோங்கிற ஒரு மன நிம்மதியோடு அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் இவர் ஆன்மீக பயணம் போகிறதா சொல்லிட்டு மறுபடியும் அமித்ஷா பயணம் போயிருக்கிறது இவருக்கு தொடர்ந்து அந்த அமைதியையும் நிம்மதியையும் தருமா, அல்லது இவர் துடிதுடித்த நிலையிலேயே எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்காம ஏமாற்றத்துடைய உச்சத்துக்கு கொண்டு போய் விடக்கூடிய சூழ்நிலையை பாஜகவும் அமித்ஷாவும் செய்வாரா அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி பலரிடம் இருந்து கேட்கப்படுது. ஆக எப்படியா இருந்தாலும் பாஜகவோட உறவு வைத்த எவரும் முன்னுக்கு வந்ததாவோ முன்னேறியதாவோ சரித்திரமே இல்லை. பெரிய பெரிய கட்சிகளையெல்லாம் விழுங்கிய பாஜகவுக்கு இந்த sengottayan எம்மாத்திரம். நிச்சயமாக இவர் பாதாள அடி அரசியலுக்கு விட்டு ஒதுங்கக்கூடிய சூழ்நிலை தான் மிக விரைவில் வரும்னு சொல்லி சில sengottayan உக்கு எதிரான அவர்கள் பேசக்கூடிய பேச்சும் காதில் விழத்தான் செய்யுது. எப்படியோ இருந்தாலும் இதுவெல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பக்கம் வெற்றியாக தெரிஞ்சாலும் ஏதோ ஒரு வழியில் அதிமுக பலம் இழந்து தான் வருது. இந்த பலம் இழப்பு வரக்கூடிய 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பலமாக ஒரு ஜாக்பாட்டாகத்தான் மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் பலரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.